नमस्कार, यदि आपका YouTube Tamil channel तो इसका पूर्व संख्या के बारे में आप लोगों को बोला था, तो उसके लिए वीडियो बनाकर दिया था। तो उसमें मतलब ये तो नंबर है, उसके बाद hindi में उसका स्पेलिंग है, लेटर्स है, अक्षर, उसके बाद अंग्रेजी में, उसके बाद hindi का शब्द tamil में, उसके बाद tamil में आप लोगों को दिया था इसका पूर्व, ये भी ऐसा चल रहा है, ठीक है। दोबारा दोबारा देखकर आप लोग ये तो नंबर याद कर लेना, कोई दिक्कत नहीं है। मतलब ये चार्ट में देखकर आपने अभ्यास कर लेना, हाँ ठीक है। இப்போ நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இக்கீஸ், இருபத்தி ஒன்று இக்கீஸ், இருபத்தி ரெண்டு பாயீஸ், இருபத்தி மூணு தேயீஸ், இருபத்தி நாலு சௌத்தீஸ், இருபத்தி அஞ்சு பச்சீஸ், இருபத்தி ஆறு சப்பீஸ், இருபத்தி ஏழு சத்தாயீஸ், இருபத்தி எட்டு அட்டாயீஸ், இருபத்தொம்போது உன்தீஸ், முப்பது तीस। तो आप लोगों को दोबारा एक बार बोल देता हूँ। इक्कीस இருபத்தி ஒன்று, பாயீஸ் இருபத்தி ரெண்டு, தேயீஸ் இருபத்தி மூணு, சௌபீஸ் இருபத்தி நாலு, பச்சீஸ் இருபத்தி அஞ்சு, சப்பீஸ் இருபத்தி ஆறு, சத்தாயிஸ் இருபத்தி ஏழு, அட்டாயிஸ் இருபத்தி எட்டு, உன்னீஸ் இருபத்தி ஒன்பது, தீஸ் முப்பது. திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்துகிறேன். இக்கீஸ் இருபத்தி ஒன்று, பாயீஸ் இருபத்தி ரெண்டு, தேயீஸ் இருபத்தி மூணு, சௌபீஸ் இருபத்தி நாலு, பச்சீஸ் இருபத்தைந்து, சப்பீஸ் இருபத்தி ஆறு, சத்தாயிஸ் இருபத்தி ஏழு, அட்டாயிஸ் இருபத்தி எட்டு, உன்தீஸ் இருபத்தி ஒன்பது, தீஸ் முப்பது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப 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 பார்த்து இது பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இதில் இருபத்தி ஒன்றில் இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ் அப்படிங்கிற ஒரு சவுண்டில் தான் வரும். அதாவது இக்கீஸ் பாயீஸ் அப்படின்ட்டு அந்த ஈஸ் அப்படின்னு முடிகிற சவுண்டில் தான் வரும்.
முன்னாடி நம்ம படித்தோம் பீஸ் இருபது. அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கீஸ், இக்கீஸ், பாயிஸ், தேயிஸ் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த இடத்துல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது இல்லாமல் இதுக்கு அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றுல இருந்து உங்களுக்கு வந்து நாற்பது வரைக்கும் சொல்லியிருப்பேன். இப்போ எதுக்காக வந்து நாற்பது நாற்பது நம்பர் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறப்ப தான் உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். நான் ஒட்டுக்க இந்த நம்பர் தான் ஞாபகம் வச்சுக்குங்க அப்படின்ட்டு சிலர் மாதிரி சொல்லி அந்த நம்பரை போட்டு அந்த எழுத போட்டு வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு நான் ஷார்ட்டில் கொடுத்துருக்கிறேன். ரொம்ப சுலபமாக உங்களால் பயிற்சி எடுத்துக்க முடியும், ஞாபகப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று இக்தீஸ், முப்பத்தி ரெண்டு பத்தீஸ், முப்பத்தி மூணு தைத்தீஸ், முப்பத்தி நாலு சவுந்தீஸ், முப்பத்தி அஞ்சு பைத்தீஸ், முப்பத்தி ஆறு சத்தீஸ், முப்பத்தி ஏழு சைன்தீஸ், முப்பத்தி எட்டு அடுத்தீஸ், முப்பத்தி ஒம்பது உன்தாலிஸ், நாற்பது சாலிஸ். அதாவது நாற்பதுக்கு பார்த்தீங்கன்னா சாலிஸு, அந்த முப்பத்தி ஒம்போதுன்னு வரப்போ பார்த்தீங்கன்னா உன்தாலிஸ். இதுக்கு முன்னாடி வந்து அந்த முப்ப இருபத்தி ஒன்றில் இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் கவனிக்க சொன்னேன். இங்கே முப்பத்தி ஒன்றில் இருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீஸ்ன்னு வந்தது பார்த்தீங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இக்தீஸ் ஏக் அப்படின்னு முதல் எழுத்து சொன்னோமா, இந்த இடத்துல முப்பத்தி இக்தீஸ், முப்பத்தி ரெண்டு பத்தீஸ், முப்பத்தி மூணு தைத்தீஸ், முப்பத்தி நாலு சவுந்தீஸ், முப்பத்தி அஞ்சு பைத்தீஸ், முப்பத்தி ஆறு சத்தீஸ், முப்பத்தி ஏழு சைன்தீஸ், முப்பத்தி எட்டு அடுத்தீஸ், முப்பத்தி ஒம்பது முன்சாலிஸ், நாற்பது சாலிஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் சொல்லியிருக்கேன். நம்பர் சொல்லியும் சொல்லியிருக்கேன், இப்படியும் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப ஒருக்கா உங்க ஞாபகப்படுத்துகிறேன். முப்பத்தி ஒன்று இக்தீஸ், முப்பத்தி ரெண்டு பத்தீஸ், முப்பத்தி மூணு தைத்தீஸ், முப்பத்தி நாலு சவுந்தீஸ், முப்பத்தி ஐந்து பைத்தீஸ், முப்பத்தி ஆறு சத்தீஸ், முப்பத்தி ஏழு சைன்தீஸ், முப்பத்தி எட்டு அடுத்தீஸ், முப்பத்தி ஒம்பது உன்சாலிஸ், அதாவது உன்சாலிஸ் சாலிஸ், நாற்பது சாலிஸ். அதாவது ஒன் அதாவது இருபத்தி ஒன்றில் இருந்து நாற்பது வரைக்கும் இந்த இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஞாபகம் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பயிற்சி எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு அந்த சார்ட் யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால தான் மற்றவங்கள மாதிரி வந்து வெறும் வந்து ப்ரொனன்சியேஷன் சொல்லி நம்பர் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி தமிழ்லையும் சொல்லி தமிழில் கொடுத்தோம்னா எப்படி இருக்கும், சுலபமாக இருக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது आपका YouTube Tamil channel. Hindi में बात करेंगे, आइए। तो नंबर दिया है, वो नंबर याद करके बात करने के वक्त उपयोग कर लेना। धन्यवाद।